ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சக்கரவள்ளி கிழங்குல எப்படி பணியாரம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சக்கரவள்ளி கிழங்கை தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து தேங்காய் துருவல் வச்சு துருவி எடுத்திருக்கேன். ஒரு கப் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, ஒரு கப் வந்து கோதுமை மாவு, கால் கப் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். தேவையான வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்புக்கு எவ்வளோ வேணுமோ வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட், இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஹாஃப் கப்புக்கு. அதையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பணியாரத்துக்கு மாவு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பணியார சட்டியில் நெய் இல்லை எண்ணெய் தடவிட்டு அதில் நம்ம பணியார சட்டியில் ஒரு ஒரு குழியிலையும் ஒரு ஒரு கரண்டி ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா அது ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்தோன்னா சூப்பரான பணியாரம் ரெடி. இது வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வந்து வெறும் பாயில் பண்ணி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம வேறு வேறு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது பசங்களுக்கும் அது வித்தியாசமாக இருக்கும், நம்மளுக்கும் வந்து ஒரே டைப்பில் சாப்பிட்டு போர் அடிக்காமல் இருக்கும்ல. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.